என்னென்னவோ பேசுவாங்க. அப்படியே வந்து அப்படியே கதையில் ஒரு பெரிய ட்விஸ்ட் வர மாதிரி மியூசிக்கெல்லாம் போடுவாங்க. கடைசியில் வந்து பார்த்தா விஜயா செய்கிற தப்புக்கெல்லாம் ஒரு காமெடி மியூசிக் போட்டு சிம்பிளாக முடிச்சு விட்ருவாங்க. அதுதான் இன்றைக்கும் நடக்குது. முகத்தில் தூங்கிட்டு இருக்கவங்க மேலே தண்ணி எடுத்து ஊற்றுறாங்க. உடனே எல்லாரும் கோவமாக வராங்க. ஸ்ருதி கூட அவ்வளோ கோவமாக வராங்க. கோவமாகி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், இந்த மாதிரி என் முகத்தை தண்ணி ஊற்றிங்கன்னா நான் சுடு தண்ணி எடுத்து உங்கள் முகத்தை ஊற்றிருப்பேன்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்பொழுதே முத்து வந்து இது எதுக்கு அவளே சமைக்கணும், அவளே சமைப்பாளா அப்படின்னு அந்த முதுகெலும்பே இல்லாத மீனா இருக்காங்கல்ல, ஸோ மீனாவெல்லாம் அப்படி நிற்க வச்சிங்கன்னா உருண்டு அப்படியே வந்து பந்து மாதிரி ஆயிடுவாங்க நினைக்கிறேன். ஏன்னா முதுகெலும்பு இருந்தால் தானே நிற்க முடியும் நெட்டு குத்தா. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் சோறு வச்சுட்டேன், வடிச்சிட்டேன், ஆல்ரெடி வந்து ஊற வச்சுட்டேன் அரிசி, போய் சாம்பார் வச்சிட்றேன் அப்படிங்கிறாங்க. பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு நமக்கு. ஸோ அந்த சமயத்தில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ உடனே எதுக்கு அவ சமைக்கணும் அப்படின்னு வந்து முத்து கேட்டோன்னே, ஆமாம் ஆமாம் எதுக்கு சமைக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சும்மா மட்டும் ரெண்டு வார்த்தை பேசுறாரு. பேசின உடனே அம்மா சமைக்கட்டும் அப்படின்னு வந்து இப்போ முத்து சொல்கிறார். எல்லாரும் வந்து இவங்க சமைக்க தெரியல, சமைக்க முடியலன்னு சொன்ன உடனே இப்போ இந்த சமயத்தில் வந்து டக்குன்னு என்ன சொல்லணும் அண்ணாமலை, ஆமாம் இனிமேல் நீயே மீனா சமைக்க வேணாம், 3 மருமகளும் எப்போ சமைக்கிறாங்களோ அப்போ சமைக்கட்டும், அது வரைக்கும் நீயே சமன்னு சொல்லலாம்ல. எதுவுமே பேசல, பேன்னு உட்காந்துருக்காரு. அப்படியே பேன்னு உட்காந்துருக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன கோவமாக இருக்காங்களாம் விஜயா அண்ணாமலை மேலே. உடனே அண்ணாமலை அதை சரி பண்ணுறதுக்காக மாடிக்கு போய் ரொமான்ஸ் சீன் வேறு வைக்கிறாங்க. கொடுமையேன்னு இருந்துச்சு. ஸோ இந்த கொடுமையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். மீனாவுடைய நடவடிக்கையை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.